வணக்கம். அனைவரும் நலமுடன் இருப்பதற்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாஸ்து குறிப்புகள். ALAMAARI BERO அமைப்பு. அலமாரிகள் வீட்டின் தென்மேற்கு அறையில் தெற்கு அல்லது மேற்கு பகுதியில் அமைவது நல்லது. வீட்டின் வடக்கில் குபேர மூலையில் உள்ள அறையில் தென்மேற்கு, மேற்கு, தெற்கு திசைகளில் பணப்பெட்டியை வைக்க வேண்டும். பண அலமாரியை வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். வீட்டின் தென்மேற்கு அறையின் தென்மேற்கு மூலையில் பணப்பெட்டியை வைக்க வேண்டும். பண அலமாரியை கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வைத்தால் பணமும் நகையும் நம்மை விட்டு நீங்காமல் இருக்கும். அன்றாட செலவுக்கு பணம் எடுப்பதாக இருந்தால் தென்மேற்கு பீரோவில் இருந்து எடுப்பதை விட வாயு மூலையில் எனப்படும் வடமேற்கில் சிறிய அலமாரி வைத்து அதிலிருந்து பணம் எடுத்தால் நல்லது. பீரோவில் மஞ்சள் துண்டை விநாயகராக பாவித்து வைத்தால் எந்த தோஷமும் வராது. பீரோவின் கதவில் கண்ணாடி அமைப்பு இல்லாமல் இருப்பது நல்லது. நன்றி.
மீண்டும் ஒரு புதிய தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO SARAVANAN. நன்றி, வணக்கம்.